கிடையாது அது. தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லா கேட்டனே. ஆ கேட்டோமே. Surya hi. Hi hello. எனக்கு ஒரு பாடல் வீடியோ ஷேர் போடுங்க. ஷார்ட் ஷார்ட்ஸ் போடவா? யமஹா. என்னதுப்பா யமஹா? இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. எல்லாம் புரிஞ்சிருந்தா ஃபேஸ சேஞ்ச் பண்ணியிருக்கணுமா? அப்படிலாம் டக்குன்னு சேஞ்ச் ஆகாது ஜேகே. உனக்கு தெரியாதா? ஏதோ ஒரு நாள்னா பரவால்ல. டெய்லி, டெய்லி, டெய்லி அ ரெண ரெணமா மாறிக்கிட்டு இருக்கு. ஏதோ நம்ம வந்து ஆனா எப்பயுமே வந்து என்ன நடந்தாலும், எது வந்தாலுமே சரி டே என்னது don't care அப்படின்னு தட்டி விட்டுட்டு, சரி நாளைக்கு சரியாயிடும். சரி நாளைக்கு. தீபா இல்லப்பா. யாருப்பா தீபா இல்லப்பா? ஓ! நேபாளா? தீபா இல்லப்பா, நேபாளா? சரிப்பா. ஆமா, ஆமா. நாளைக்கு சரியாயிடும். நெக்ஸ்ட் வீக் சரியாயிடும். நெக்ஸ்ட் மந்த்து சரியாயிடும். இன்னும் ஒரு மூணு மாசம் ஆனா சரியாயிடும். இந் இந்த வருஷம் முடிஞ்சா சரியாயிடும். அப்படின்னு சொல்ல சொல்ல, புது புது பிரச்சனையா வருதே தவிர, எதுவும் சரியாக மாட்டேங்குது. ஹாய், நல்லா இருக்கீங்களா பிரதீப்? தேங்க்யூங்க. நான் யாரையும் லைக் போடுங்கன்னு கேட்க மாட்டேன். உங்க விருப்பம் இருந்தா போடுங்க. விருப்பம் இல்ல போட வேண்டாம். அது உங்க விருப்பம். லைவ் ஸ்டக் ஆகி வருதுமா. அச்சோ! நெட்டு போயிடுச்சான்னு தெரியலையே. ஜேகே, ஒரு வேளை உனக்கு வைஃபை இருக்கான்னு செக் பண்ணிக்கோ.
இருக்குமா?
உனக்கு நெட்வொர்க் இருக்கான்னு பாரு உன்னோட மொபைல்ல. அத்திப்பழம் சிவப்பா இந்த போட்டுருவோம் பிரியா குரு, அவ்வளோதானே போட்டுருவோம் விடுங்க. எனக்கு five K unlimited five G five K G அன்லிமிட்டடா? ஓ பாரேன், எவ்வளோ பே பண்ற மந்த்லி சொல்லு? இதுவா? அது என்னது ப்ரீபெய்டா போஸ்ட்பெய்டா என்ன பண்ற?
அவ்வளோ வச்சுக்கிட்டு என்னோட ஷார்ட்ஸ்க்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மாட்ற. வீடியோஸ பார்த்து கமெண்ட் போட மாட்ற. இல்ல? இன்ஸ்டாகிராம்ல ஒரு லைக் போட மாட்ற. லவன் வாங்க லவன், நல்லா இருக்கீங்களா? ஹாய், thank you like போட்டதுக்கு. புகழ் என்னது ஓ ஓ ஓனா என்ன? சுமாய் சிஸ்டர் வாங்க. மிஸ்டர் லெவல் பிரதர் எப்படி இருக்கே? நல்லா இருக்கேலா? வீட்டெல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? தனுஷ் ஹாய், நல்லா இருக்கீங்களா? யார்கிட்டயாச்சும் நம்ம சொல்கிறோம்ல, யார் மனசையும் கஷ்டப்படுத்தி கமெண்ட் பண்ணாதீங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க சொல்கிறோம்ல, அதுக்கு அவங்க பதிலுக்கு வந்து கலாய்ச்சி கமெண்ட் போட்டு போயிடுறாங்களே. உண்மையிலேயே அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு அப்போ எப்படி இருக்கும்னு தெரியல. அதை அவங்க மற்றவங்க கிட்ட எப்படி சொல்லுவாங்க? இதை அவங்க புரிஞ்சிக்கலாம், அதை அவங்க எப்படி புரிஞ்சுக்கலாம் தெரியல. Jio prepaid five nine eighty four five zero nine eight. My god. Okay right. அப்படியா சிவா? ஓகே,
இங்கே சண்டை போடக்கூடாது எல்லாரும்.
thank you. Ganesh, நான் மேக்கப்பே போடல, அப்புறம் என்ன மேக்கப் கம்மியாக தெரியுது உங்கள் கண்ணுக்கு? நானும் மதுரை தாங்க. மதுரை மாட்டுத்தாவணி. நல்லா இருக்கேன் தனுஷ்.
நான் ஐயா, நான் பக்கத்து தெரு ஐயா. என்ன மறந்துடாதீங்க.
எங்கள் விருந்தாளிலாம் இல்லைங்க, அவங்க என்னோட சொந்தக்காரங்க. அவங்க தான் எங்கள் உலகம், எங்களோட குடும்பத்தில் ஒரு அங்கம். அது ஆள் தெரியுது, அவ தான் பின்னாடி இருக்கா. சுதாகர், நீங்கள் ஒரு நாள் கஷ்டம்னு வந்து உங்கள் வீட்டில் சொல்லுவீங்க, இல்லை யார்கிட்டயா சொல்லுவீங்க. அன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுவாங்க, நல்லா அடிச்சு விடுடா அப்படின்ட்டு. அப்போ சொல்லுங்க, சரியா?